சரியான நேரத்தில் ஆரம்பிக்கிறது. உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு. அது எந்த தாய்மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் பாடப்பொருளையும் உலகப் பொருளையும் அவர் மொழியில் கற்றால்தான் அவர்களுக்கு அந்த உள்ளுணர்வு, உள்ளன்பு, அதில் ஆக்க பார்வையில் அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி செயல்பட்டால்தான் உண்மை நோக்கு, இந்த உலகின் வாழ்வு நோக்கு இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் உலக அமைதியில் தாய்மொழி வழி கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் எழுத்தாளர், உலக சமாதான ஆர்வலர் மலேசியாவிலிருந்து திருமதி ஜானகி பொன்னன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அம்மா, உங்களுடைய நேரத்திற்கு, இந்த தலைப்பிற்கு நன்றி. உங்களின் நேரம் ஆரம்பிக்கிறது.
நன்றி நன்றி ஐயா. வந்திருக்கும் அனைவருக்கும், தலைவர் முதல் குழுவின் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னை அன்போடு அழைத்த தம்பி திருமலை வாசனுக்கும் இனிய நன்றியுடன் கலந்த வணக்கம். உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு. கல்வி வழியாக மட்டுமே குழந்தைகளுக்கு உலக அமைதிக்கான ஆரம்ப கல்வியை கற்றுக் கொடுக்க முடியும். கல்வியின் ஆரம்ப மொழியாக தாய்மொழி மட்டுமே இருத்தல் சிறப்பு, அதுவே சிறந்தது. தாய்மொழி என்பது மற்ற மொழிகளை புறக்கணிக்க வேண்டும் என்பதல்ல. மற்ற மொழிகளை படிப்பது பரீட்சையில் பாஸ் பண்ண வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வாழ்வாதாரத்திற்கு உயர்ந்த வருமானம் வேண்டும் என்பதற்காகவே. அனைத்து மதத்தினருடனும் கலந்து பேச பொது மொழி ஒன்று தேவை. உலக அமைதிக்கு நட்புறவாட அனைத்து உறவுகளுடனும் பழக பொது மொழி ஒன்று இருந்தால்தான் பழக முடியும். பள்ளிக்கு பள்ளி ஒரு மொழி கட்டாய பாடமாக்க வேண்டும். இப்போது ஆங்கிலம் உறவுக்கு பாலமாக இருப்பது போல் அரசாங்க சட்டங்களில் கட்டாயமாக்கப்பட வேண்டும். சமரசம் நல்லுறவு கொண்டு பேசி தீர்த்து கொள்ள முடியும். ஆழமான முத்துக்களை கண்டுபிடிக்க பொது மொழி ஒன்று நிச்சயமாக தேவை. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்வோம். எப்படி? அன்பான சொற்கள், பண்பான குணங்கள் மற்றவர்களை காந்தக்குள் கொண்டு ஈர்த்திடுமே. உலக சீர்திருத்தமானது தூய்மையின் மற்றும் நற்செயல்களின் மூலமும் மெச்சத்தகுந்ததும் மிக பொருத்தமானதுமான ஒழுக்கத்தின் மூலமும் தான் சாதிக்கப்படும். சொல்வது மட்டுமல்ல, செயல்களில் அணிகலன்களாக கொள்வீர்கள் என பஹாவுல்லா சொல்கிறார். என்னை பொறுத்தவரை எந்த மொழியாக இருந்தாலும் அது தாய்மொழி கல்வியாக இருப்பது என்பதில் சந்தேகமே இல்லை. உரு நிச்சயமாக நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நமது தாய்மொழிதான் நமக்கு சிறப்பு செய்யும். தாய் தந்தையர்கள் தம் பிள்ளைகளை செம்மொழியான தமிழ் கல்வியை விட்டுவிட்டு அதைப்படி இதைப்படி என வற்புறுத்துவது நம்மை நாமே புறக்கணிப்பதற்கு சமம். கௌரவத்திற்காக அடுத்த மொழியை அதிக பணம் கொடுத்து கற்பிக்க வைப்பது சிறந்ததல்ல. வேற்று கல்வியை தமிழில் சிந்திப்பது சுலபம், ஆனால் தமிழை வேற்று மொழியில் சிந்திப்பது மிகவும் கடினம். மனிதர்களில் சிந்தனைக்கு மொழிக்கும் உலக அமைதிக்கும் மிகவும் ஒற்றுமை உள்ளது. தமிழ் மொழி கற்பதனால் பொருளாதார துறையில் முன்னேற முடியாது என நினைப்பது சரியல்ல.
தமிழ் கற்ற தமிழர்கள் எவ்வளவோ பேர் உலக அமைதிக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றனர். உண்மை, நேர்மை, வாய்மை, கண் கற்பு போன்ற அனைத்து பண்புகளும் நிறைந்த தமிழ் மக்கள் என்றும் போராளியாக மாட்டார்கள். உலக அமைதிக்கு துணை போகவே விரும்புவார்கள். இப்படி வளர்ந்த இளைஞர்கள் நிச்சயம் உலக அமைதிக்கு ஆஹ் துணை போவார்கள். பெண்கள் விழிப்பு அடைந்தால் குடும்பம் முன்னேறும், கிராமங்கள் முன்னேறும், தேசம் முன்னேறும், நாடு முன்னேறும். உலக அமைதிக்கு தன் தாய் வழி கல்வியும் முன்னேறும். தனது தாய்மொழியால் முன்னேறி அனைத்துலக ரீதியில் முன்னேறிய சிலர். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி இரண்டு தடவை பிரதமராக இருந்தார். ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் முப்பத்தொன்னு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை. இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, இருபத்தி நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, பதினாலு வருஷம் தலைவராக இருந்தார். முதன் முதலாக எவரெஸ்டில் ஏறியவர் பச்சேந்திரி பால என்பவர். முதல் பெண் தூதுவர் சி பி முத்தம்மா. இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் சரோஜினி நாயுடு. ஞான வீடு ஆஷா பூர்ணாதேவி. முதல் பாரத ரத்னா விருது பெற்றவர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பைலட் சுசாமா. முதல் முதலில் நோபல் பரிசு பெற்றவர் ஒலிம்பிக் போட்டியில் தங்கர்ணம் சுஷேதா. ஆங்கில கால்வாயை நீந்தி கடந்தவர் ஆர் டி சாசா. முதல் பெண் அமைச்சர் சுஷேதா கிருபயானி. ஐபிஎஸ் அதிகாரி கிரண் பேடி. முதல் உச்சமன்ற நீதிபதி அண்ணா சாந்தி. நாம் மற்றவர்களை பிரமிக்க வைக்க வேண்டாம். பொது அறிவு கற்பது அதுதான் வாழ்க்கை. பெண்ணே, உன்னை நீயே செதுக்கிக்கொள். வலி கொண்டல்ல, வலிமை கொண்டு. பொது அறிவு கொண்டு யோசி, அதையும் நீ கற்ற தாய் தமிழில் யோசி. உலக அமைதிக்கு நீ கற்ற தாய் தமிழ் கொண்டு அழுத்தமாக கால் ஊன்ற. தாய்மொழி கற்று ஆதாரமாக்கு. அது எம்மொழியாயினும் சரி, ஆனால் தாய்மொழியாக இருக்கட்டும். பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம், ஒரு குடும்பத்தின் முன்னேற்றம். ஒரு குடும்ப ஆணும் பெண்ணுமாக இரு பிள்ளைகள் இருந்தால் பெண்ணை படிக்க வையுங்கள் என்கின்றார்கள். அவள் தன் குடும்பத்தை படிக்க வைப்பதால் அண்டை அயலாரை படிக்க வைப்பாள், செம்மையாக்குவாள், ஒரு கிராமத்தை படிக்க வைப்பாள், ஒரு ஊரையே படிக்க வைப்பாள். நீயே உலகத்தின் வாசல். நீ கற்றுக் கொடுக்கும் உன் வழியில் தாய் கல்வியே உலக சமாதானத்தின் தூதுவன். அன்றும் இன்றும் பார்த்தால் பெண் கல்வியே உயர்ந்தது. கட்டுப்பாட்டுடன் இருந்த அவள் காட்டாற்று வெள்ளத்துடன் இருகை வீசி ஓடுகின்றாள். உலக அமைதிக்கு தன் பங்கை செலுத்த பெரும் பங்காற்றுகிறாள். மங்கையராய் பிறந்திட மாதவம் செய்கின்றாள்.
கல்வி குழந்தை பருவத்திலேயே ஆரம்பிக்க வேண்டும். ஆன்மீக மற்றும் நன்னெறி சார்ந்த சட்டங்களுக்கேற்ப அவர்களை சார்ந்த குணங்களையும் சீர்திருத்த கலைகளிலும் அறிவியல்களையும் அவர்களை பயில்விக்கவும் மனித இனத்தின் ஒற்றுமை நிலைநாட்ட தாய்மார்களே முதல் கல்வியாளர்கள். அவர்கள் அறிவெனும் மார்பினில் அக்குழந்தைக்கு ஊட்டமளிக்கின்றனர். ஒவ்வொரு மனிதனும் மனம் நேர்மை, விசுவா மன நேர்மை, விசுவாசம், மனித குலத்திற்கு சேவை, அன்பு, நீதி போன்ற பண்புகளை கொண்டு தனிச்சிறப்பளிக்க நாம் நாட்டமுற வேண்டும். உங்கள் மனங்களையும் மன உறுதியையும் உலக மக்களுக்கு கல்வி புகட்டுவதில் முழுவதுமாக ஈடுபடுங்கள். கலைகளும் கைவினைகளும் அறிவியலும் படைப்புமாக மேம்படுத்து மேம்படுத்துவதுடன் அதன் மேன்மைக்கு உகந்தது. தாயில்லாமல் உலக அமைதிக்கு தாய் வழி கல்வி துணை போகுமா? இந்திய கணக்கெடுப்பின்படி பன்னிரண்டு கோடி நூத்தி இருபத்தோரு மில்லியன் தமிழர்கள் இந்திய நாட்டில் உள்ளனர். இவர்களின் தாய்மொழி தமிழ் மொழி. உலக அமைதிக்கு தாய்மொழி கல்வியில் இவர்கள் பங்காற்றுவதனால் அதன் ஆழம் அளவிட முடியாதது. உலகத்திற்கு மிகப்பெரிய சேவை இந்தியாவால் செய்ய முடியும். வீட்டுக்கு வீடு பிரச்சனைகள் இருந்தாலும் நாட்டுக்கு நாடு பிரச்சனையாக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் உட்கார்ந்து பேசுவதில் மிகச் சிறப்பு. எப்பேற்பட்ட பிரச்சனையாயினும் புன்னகையுடன் பேசும்போது அங்கே அன்பு வென்று பகை தோற்று போய்விடும். வரலாற்று புத்தகங்கள், இயல், இசை, நாடகம் என சரித்திர புத்தகங்கள் வழி நடக்கும் போதித்தல் நிச்சயம் உலக அமைதிக்காக உலக அமைதிக்கான வழியே. நம் நம் தமிழ் மொழியை விட்டுவிட்டு வேறு யார் தமிழ் மொழியை திரும்பி பார்ப்பார்கள்? தமிழ் ஒரு இனத்தின் பண்பாடு. அதை கற்றுக்கொண்டு நாம் நம் தமிழை வளர்த்து நம் வழியில் சென்றால்தான் நாடு சமுதாயம் முன்னேறும், உலகம் வளம் பெறும். வாழ்க்கையை சரியாக வாழ அந்நிய மொழிதான் அவசியம் என மிகப்பெரிய தொகை கொடுத்து பயிற்றுவிக்கும் அந்நிய மொழி தேவையில்லை, அர்த்தமும் இல்லை. அந்நிய மொழியால் தான் நமது வாழ்க்கை உயரும் என்பதும் நியாயமில்லாதது. வசதியுள்ளவர்கள் மட்டுமே அதிகமான தொகை கொடுத்து ஆங்கில பள்ளியில் படிக்க வைக்கின்றனர். ஆனால் நமக்கு அனைத்து மொழிகளும் மிக மிக அவசியம். புரியாதவர்கள் மேலும் அதிக பணம் கொடுத்து டியூஷன் எனப்படும் மாலை பள்ளிக்கு அனுப்புவது பணக்காரர்களின் கலாச்சாரம். காந்தியும் அகிம்சை வழியில் சென்றுதான் உலக சமாதானத்தை நிலைநிறுத்தினார். கொடுக்கும் மனப்பான்களை நம் பிள்ளைகள் மனதில் விதைப்போம். போட்டி பொறாமை பற்றியும் எடுத்துரைப்போம். வெள்ளை பூக்கள் எனும் அன்பு மலரே, உலக அமைதி எனும் தோட்டம் செழிக்கவே நீங்கள் புன்னகை பூப்பீர்களாக. திருவள்ளுவரை பற்றிய ஆய்வில் இந்தியாவின் வடிவேலன் என்ற எட்டாம் வகுப்பு மாணவன் ஒன்றரை வருடங்களாக ஆராய்ச்சி செய்து துல்லிதமாக அதன் எழுத்துக்கள் எத்தனை எத்தனை என எழுத்து எழுதியுள்ளார். தலைப்பு நீங்களாக மெய்யெழுத்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரம், உயிரெழுத்து முப்பதாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயுத எழுத்து ஐம்பது, மெய்யெழுத்து பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது, உயிரெழுத்து இருநூத்தி ஐம்பதாயிரத்தி நாற்பத்தி ஏழு என கணக்கிட்டுள்ளார். இவர் பிற்காலத்தில் தன் தாய்மொழி ஆராய்ச்சியில் எத்தனை அளவுக்கு சிறந்து விளங்குவார் என்பதற்கு இதுவே சான்று. உலகத்தில் ஏழாயிரம் மொழிகளில் தமிழ்தான் சிறந்தது, செம்மொழியான தமிழ் மொழிதான் என அறிவித்தார் அப்துல் கலாம் இரண்டாயிரத்தி நாலு ஜூனில். சிங்கப்பூர், மலேசியா என சிறப்பு பெற்றது கன்னி தமிழ். தமிழ் அன்னை என சிறப்பு பெயர் பெற்றது. தாய் தமிழில் கல்வி பெறுவதால் அதனால் தான் என்னாலும் உலக அமைதிக்கு சிறப்பு செய்ய முடியும். தொல்காப்பியம், இலக்கணம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது இலக்கிய தமிழ். எதுகை மோனையும் கலைஞர்களும் கவிஞர்களின் பாடல்களின் கைவண்ணங்களும் சிறப்பன்றோ? சிந்து நதி மிசை நிலவினிலே பாடலை மறக்க முடியுமா? அந்த உலக புகழ் பெற்ற முண்டாசு கவியை மறக்கத்தான் முடியுமா? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து போயினும் அச்சம் என்பது இல்லையே என பாடினார். தாய் தமிழ் கற்ற எந்த தமிழரும் அச்சத்திற்கு துணை போனதே இல்லை, இடமும் கொடுத்ததில்லை. தாய் தமிழில் கல்வி கற்றிருந்த பாரதியாரை இன்றளவு மறக்க முடியுமா? தமிழர்கள் என்றாவது எதற்காவது பயந்ததுண்டா? அவர்கள் பயப்படவே மாட்டார்கள். வீர தமிழர்கள். உலகத்தில் ஏழாயிரம் மொழிகளில் உலக தமிழுக்கு சமாதானத்துக்கு உதவும் இந்திரா காந்தி, பண்டாரநாயகா, ஜவஹர்லால் நேருவை உலக தமிழ் கல்வி தாய் தமிழான அமைதிக்கு போராடியவர்கள். அழகிய சேலை கட்டி உலக தமிழுக்கு அமைதிக்கு போராடியவர்களும் தமிழ் பெண்கள் தான். உயர்கல்வி எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கின்றது. அதை எந்த வழியாக நாம் கற்றுக்கொள்ள முடியும்? அதையும் தாய் தமிழ் வழியாகத்தான் கற்றுக்கொள்ள முடியும். இதுவும் உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கே. மொரிஷியஸில் சுமார் மூவாயிரம் தமிழர்கள் வாழ்கின்றனர். அங்குதான் ரூபாய் நோட்டில் தமிழ் அச்சிடப்படுகின்றது. உலகம் அமைதி தேடிய போது அன்பு அமைதியாக ஒளிர்ந்தது. அன்பே அனைத்து காயங்களுக்கும் மருந்து. உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு என்பது நம் உணர்வு, உயிர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது நமக்கு தெரியும். நம் கேளீர் பேசும் மொழிகளை நாம் கேலி செய்யக்கூடாது. எல்லா மொழிகளையும் போற்ற வேண்டும். அனைத்து மொழிகளும் சிறந்தவையே. கணக்கிலா மொழிகளாக இருப்பினும் ஒவ்வொரு மொழியும் உலக அமைதிக்கு உகந்த மொழியே. உயர்கல்வி எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கின்றது. அதை எந்த மொழியால் வழியாக கற்றுக்கொள்ள முடியும். அதே போல் உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு அளப்பரியது. நானும் ஜோபாரோ ஈவேரா தமிழ் பள்ளியில் படித்து பிறகுதான் ஆங்கிலம் கற்றேன். தாய் தமிழும் உலக அமைதிக்கு ஒரு சிறந்த மொழிதான், வழிதான். என் அணி என் அணிகலன்கள் உலக அமைதிக்கு வித்திடுபவையே. எனக்கு அதிகமாக பேச தெரிந்த ஒரு ஒரே மொழி என் தாய்மொழி தமிழே. என் எழுத்தும் எண்ணமும் நான் கற்ற கல்வியும் என் உலக அமைதிக்கு தமிழ் மொழியே. இன்றும் நான் உலக அமைதிக்காக தமிழில் தான் போராடுகின்றேன். ஒன்பது கோடி தமிழ் மக்கள் தமிழ் பேசுகின்றார்கள். எல்லோரும் தாய் தமிழ் மொழியும் இனிமையானது, படித்ததில் பிடித்தது. ஒரு அறிஞர் சொல்கின்றார், நான் செத்து கொண்டிருந்தேன், யாரோ ஒருவர் காதில் என் தாய்மொழியில் பேசினார்கள், என் கண் திறந்தது. அந்த அளவுக்கு உயிர் கொடுக்கும் தாய்மொழி. உலக அமைதி குறித்த சிந்தனைகளுக்கும் ஒற்றுமைக்கான கருப்பொருளும் புதிய சமுதாயத்தின் உருவாக்கம் குறித்த செயல்பாடுகளும் பல நல்லுள்ளங்களை ஊடுருவி தவிப்பதையும் நாம் காண்கின்றோம். புதிய இறை தூதர் வந்துவிட்டார். இந்த காலத்திற்கான தெய்வீக போதனைகள் இங்கே உலக அமைதிக்கு வித்திட்டுள்ளது என சொல்லாமல் சொல்கின்றது. ஒரு வகையில் ஜூம், கூகுள் வழி தொடர்ந்து நடைபெறும் களங்கள் சிறப்பானவையே. உலக சமாதானமும் தீர்வுகளும் நிகழ்ச்சி கூட உலக அமைதிக்கு தமிழ் கல்விக்கு வித்திடுபவையே. தலைவருக்கும் குழுவினருக்கும் மிக்க நன்றி. ஒவ்வொரு புதனும் நடைபெறும் சிவாபுரி ஐயாவின் உலக சமாதானமும் அதன் தடைகளும் தீர்வுகளும் திருமலை வாசனின் தமிழின் இனிமையும் உலக சமாதானத்திற்கு நமது தமிழ் கல்வியின் ஒரு பங்கே. இந்த களம் கூட ஒரு வகையில் சிறப்பே. தமிழின் சிறப்பு செய்யும் அனைத்து குழுவினருக்கும் உலக அமைதிக்கு தமிழில் கல்வி பயின்று சாதனை செய்யும் இன்றும் போற்றுதலுக்குரிய சாதனையாளர்களே, என் முன் அமர்ந்திருக்கும் கொஞ்சு தமிழில் பேசும் அனைவரையும் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் உலக அமைதிக்கு தாய்மொழி கல்வியில் இங்கு பிரமாண்டமான முறையில் ஏற்பாடு செய்து அதை நடத்தி வரும் நீங்கள் அனைவரும் ஒரு வகையில் சிறப்பானவர்களே. உலக சமாதானத்திற்கு ஒரு தூண்கள் என்றால் அது மிகையாகாது. குறள் இனிது யாழ் இனிது தன் மழலை சொல் கேளாதவர் என்ற வள்ளுவரின் கூற்று ஏற்ப சொந்த மொழி கற்றல் மிகவும் சிறப்பு. எல்லோருக்கும் ஒரு மொழி உண்டு. ஆனால் ஒருவர் பத்து மொழி அறிந்தால் பத்து பேருக்கு சமம். ஒருவர் பன்மொழி அறிதல் சிறப்பன்றோ? மாசில்லாத உலகம் படைப்போம். எந்த தொழில் செய்தாலும் அதை திறம்பட செய்வோம். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் எதுவும் இல்லை. வாழ்க்கையின் நோக்கம் பிறருக்கு உதவி செய்வதே ஆகும். உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதானதுண்டோ? லா லா ழா போல் நாக்கை சுழற்றி பேசும் ஓர் எழுத்து எங்காவது உண்டோ?
உலகமே ஒரு நாடு, மனித இனம் அதன் பிரஜைகள். யாரொருவர் இன்று மனித இனம் முழுவதுக்கும் சேவைக்காக பிரார்த்தனை செய்து தன்னை அர்ப்பணிக்கின்றாரோ அவரே முழு மனிதன். உலக அமைதிக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். போரில்லாமை, போராட்டமின்மை, விரோதமின்மைக்காக பிரார்த்தனை மிக மிக அவசியம். எல் நல்லொழுக்கம் எனும் ஒளி சூரியனின் ஒளியையும் அதன் பிரகாசத்தினர் மிஞ்சி விடுகின்றது. மனிதனின் தனிச்சிறப்பு அவனது ஒழுக்கம், பண்புள்ள நடத்தையிலும் உண்மையான உய்த்தனி உய்த்தறியும் திறனிலும் தான் இருக்கின்றது தவிர அல்லது ஆபரணங்களிலோ அல்லது ஆஸ்தியிலோ இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் மூட நம்பிக்கை எனும் விக்கிரங்களை உடைத்தெறியவும் மனிதனின் கற்பனைகளை கற்பனைகள் எனும் திரைகளை கிழித்தெறியவும் இறைவன் உலக அமைதிக்கு கருணை கூர்ந்து உதவிடுவாராக. ஒருவர் மனதில் உண்மையான அன்பு இருக்குமாயின் அவர் ஒருவருக்கும் தீங்கு செய்ய மாட்டார். மனித இனத்தின் ஒற்றுமை வலுவாக நிலைநாட்டப்பட வேண்டும். அதன் நலமும் உலக அமைதியும் அப்போதுதான் நிலைநாட்டப்படும். ஆதி ஆதியில் உதித்த மொழி தமிழ் மொழி, அறிவை தந்த மொழி தமிழ் மொழி, அழியா வரம் பெற்ற மொழி எம்மொழி, அன்பை தந்த மொழி தமிழ் மொழி, கம்பன் கண்ட மொழி காவிய மொழி, திருவள்ளுவர் கண்ட பொய்யா மொழி தமிழ் மொழி, காற்றில் கலந்த சுவாசம் எம் தமிழ் மொழியே. உங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் குறை நிறைகளை எதுவும் சொல்லலாம். வாய்ப்பு கொடுத்தவருக்கு நன்றி. எந்த குறையா இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் சொல்லலாம். நன்றி நன்றி
நன்றிமா. உங்களுடைய அந்த ஆர்வம், அந்த ஆர்வம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆர்வமாக இருக்கிறது. இலக்கியம் தொட்டு, கல்வி தொட்டு, சான்றோர் தொட்டு, வாழ்வு தொட்டு, அந்த உயர்ந்தோர், அந்த கல்வியால் உயர்ந்தோர்களை தொட்டு வாழ்த்திய உங்களை வணங்குகிறோம். ஏன்னா நீங்க எல்லாமே அந்த உலக அமைதியில செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், நாங்கள் பேசி கொண்டிருப்பவர்கள். அந்த செயல்பட்டவர்கள், செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாமே தளத்திலிருந்து ஓரிரு வார்த்தை பேசும் பொழுது அது முத்தாய்ப்பாக இருக்கும் என்ற ஒரு நிலையில உங்களை வணங்குகிறோம். உங்களுக்கு கருத்து சொல்லணும் பாருங்க. காலையில இருந்து கஸ்தூரி அம்மாவுக்கு நான் ஏங்கிட்டு இருக்கேன், வருவாங்களா வருவாங்களான்னு. ஆனா ஜானகி பொன்னன் வரும்போது வராங்கன்னா இங்கே எவ்வளவு பார்ஷியாலிட்டி இருக்கு. அப்புறம் நாம எப்படி உலக அமைதியை நிலைநாட்டுறது? காலையில இருந்து ஒரு மனுஷன் ஏந்ததுல இருந்து இருபத்தாறு பேரை திட்டம் போட்டு கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் இருக்கும் பொழுது காலையில வந்து எட்டி பார்த்துட்டு போயிட்டு இப்ப நேரா நண்பர்கள் வரும்போது வருவது எந்த விதத்தில் நியாயம்? அம்மா உங்களுடைய கருத்து, இது விளையாட்டுக்கு சொன்னோமா, கஸ்தூரிபாய் அம்மாவுடைய கருத்து ஜானகி பொன்னன் அம்மா அவர்களுக்கு.
நன்றி நன்றி.
ஐயோ திரும திருமலைவாசன் திருமலைவாசன் ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. எனக்கு சற்று உடல்நிலை சரியில்லை. ஆகையால் தான்
தெரியுமா சரி புரியுது.
நான் காலை காலையில் அந்த முதல்ல பேசியவரும் நன்றாக பேச கேட்டேன். அதற்கடுத்ததும் நீங்கள் கல்வியினுடைய வகைகள் தனித்தனி கல்வியை பற்றி நான் ஒரு ஆசிரியை த ஓய்வு பெற்ற ஆசிரியர் தான் அனைத்தையும் கேட்க வேண்டும் என்றுதான் ஆவல் பட்டேன். நிச்சயமாக அதை யூடியூப்ல சென்று நிச்சயமாக அதை முழுவதுமாக பார்த்து விடுவேன். ஜானகி அவர்கள் எனக்கு தினமுமே எனக்கு பரிச்சயமானவர்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இருவருமே அளவலாவி கொண்டிருப்போம். ஆகையினாலே அவருடைய நேரம் பார்த்து நிச்சயமாக அதை இணைந்து நாம் அதிலிருந்து கேட்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்தேன். இது தொடர்ந்து இருப்பேன். எங்களுக்கு மறுபடியும் ஆறு மணிக்கு ஒரு வகுப்பு இருக்கிறது. அதை முடித்துவிட்டு மறுபடியும் இரவு நான் நிச்சயமாக தொடர்ந்து கேட்பேன். நான் ஆஹ் நன்றாக பேசினார்கள் ஜானகி. நம் அனைவருக்குமே தெரியும். தாங்கள் நான் வரும்போது இப்பொழுது வரும்போது இங்கே நீங்கள் பாரதிதாசன் பாடலை பற்றி இதற்கு முன்னாடி பேசிய ஒரு அம்மனை வந்து மிக அழகாக அந்த பெண் வந்து என்னென்ன வேண்டும் என்று கேட்கும் போது இதெல்லாம் ஏனென்றால் தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை, அதெல்லாம் நம்ம ரொம்ப ரசிச்சிருக்கோம். அதை பத்தி பேசியிருக்காங்க, நம்ம விட்டுட்டோமே நினைச்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப அதுக்காக வருத்தப்பட்டேன். நீங்க அழகா அது விளக்கம் வேற சொன்னீங்க. அஹ் இப்போ ஜானகி பொன்னன் வந்து பொதுவாகவே நல்லா பேசியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள் ஏற்கனவே பேசியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க பேசுனதும் அந்த தமிழ் வழி கல்வி என்பது அது எப்படி ஒரு புரிந்துணர்வோடு அதை வந்து நாம் செய்ய முடியும். தமிழ் மொழியிலே இருப்பதனால் வந்து எந்த விதமான தாழ்ச்சியும் அடைந்துவிட முடியாது. அது நிச்சயமாக அனைவருக்கும் வாழ்க்கையில உயர்வை தரும் என்று மிக அழுத்தம் திருத்தமாக தனது கருத்தை பதிவிட்டார். ஆகவே தாய் வழி கல்வி என்பது மிக முக்கியம். உலக அமைதிக்கு வந்து அந்த ஒரு பொது மொழி என்பது வேண்டும் என்பதையும் மிகவும் வலியுறுத்தி பேசினார். மிக்க நன்றி திருமலைவாசன் ஐயா அவர்களே. நிச்சயமாக தொடர்ந்து இருப்பேன்.
நன்றி.
எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் ஆறு மணிக்கு பிறகு வருவேன்.
உடல் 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 விரைந்து நலம் பெறுமா, வாழ்த்துக்கள். அதுக்காக அம்மா அடுத்து அடுத்து ஒரு மாணவர்.
நாங்கள் செய்கின்ற அந்த திருப்பணியை வந்து நாங்கள்லாம் நிச்சயமாக மதி மதிக்கின்றோம். தங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நன்றி அம்மா, இணைப்பில் இருங்கம்மா. அடுத்த ஒரு உரையாளரை தாண்டி முனைவர் சந்திரிகா சுப்பிரமணியன், எழுத்தாளர், வழக்குரைஞர், ஆஸ்திரேலியால இருந்து பேச போறாங்கம்மா.
தம்பி
உம்
ஐந்து மணிக்கு உலக அமைப்பு ஊடக கல்வியின் பங்கு பேச போறாங்க.
ஒரு நிமிஷம்.
ஆஹ்
ஆஹ்
நலமில்லை எனக்காக வந்த என் செல்லத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி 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 மகிழ்ச்சி.
நன்றி ஜானகி, அருமையாக பேசினீர்கள், பாராட்டுகள்.
ஜானகி பொன்னன் அம்மா அவர்களுக்கு நன்றி. உண்மையிலேயே எல்லா பக்கமும் நீங்க தரவை எடுத்திருக்கீங்க, அந்த தரவை தொகுத்து கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய பணி நிலைகளுக்கு, செயற்பாட்டுகளுக்கு, அந்த எண்ணத்திற்கு, நோக்கத்திற்கு, நேரத்திற்கு எல்லாம் சிறப்பு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம். நண்பருக்காக வந்த நண்பருக்கு கஸ்தூரிபாய் அம்மாவிற்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. இப்ப தமிழ் பேசுனதால இப்ப இன்னைக்கு ஃபுல்லா பாரதிதாசன் நம்மள ஆண்டுகிட்டு இருக்காரு. அந்த வழியில தமிழ் தொண்டு என்ற பாரதிதாசனின் கவிதையை முன்வைத்து அடுத்தது பூவரசன் ஒரு இளைஞர் வரப்போறாரு. இந்த நிகழ்ச்சி எதுக்காக நடக்குதுன்னா ஐநா தினத்தை முன்னிட்டு, இருபத்தி நான்காம் தேதி ஐநா தினம், ஐநா தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. ஆஹ் ஐநா தினம் உருவான கதை பத்தி பேச போறாரு. இந்த தமிழ் தொண்டு கவிதை வாசிப்புக்கு பிறகு பாரதிதாசன்.
எல்லாமே இன்னைக்கு வாசிக்கிறது எல்லாமே முல்லைக்காடு என்ற நூலிலே. இந்த முல்லைக்காடு நூலை நான் பார்க்கவில்லை. இந்த தலைப்பெல்லாம் வகுக்கும் பொழுது எதேச்சையா பார்க்கும் பொழுது அனைத்து தலைப்புக்கும் ஒரு கவிதை கிடைத்திருக்கிறது. ஒரே நூலில் கிடைத்து கிடைக்கும் போது நான் நிலைப்பாடை, ஏன்னா இந்த காலத்துல என்ன வேணா பேசலாம், அந்த காலத்துல அந்த இணையமோ அல்ல வேறு விதமான தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலும் உலக பார்வையில் எப்படி நம்முடைய மூதாதையர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படின்றதே ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த ஆச்சரியத்தில் தமிழ் தொண்டு கவிதை. இயற்கை அன்னை அருளிய இன்தமிழ் அயல்மொழி வேண்டா ஆறு எழில் சேர்த்தமிழ் நிறைத்தமிழ் இந்நாள் நெடுநலம் முழுதும் குறைவிலதென்று குறிக்கும் தனித்தமிழ் தமிழர் வாழ்வின் தனிப்பெருமைக்கும் அமைந்த சான்றாம் அமுது நேர் செந்தமிழ் அந்த நாளில் அறிவுசால் புலவர் எந்த நாள் தோன்றியதோ எனும் பழந்தமிழ் தமிழ்நாடு பல பல தடுப்பகும் இன்னலில் அமைந்தவும் அணுவும் அசையாய் பெருந்தமிழ் தமிழை அழித்தல் தமிழரை அழிப்பதென்று இமையாது முயன்ற அயலவர் எதிரில் இரவாது நிற்கும் ஏற்ற தமிழன் பெருநிலை எண்ணுக பெரு தமிழ் மக்களே. அரும் செல்வர்கள் அன்று தொடங்கி இன்று வரைக்கும் ஈந்து வந்துள்ள பொன்றா ஆதரவு அன்றோ காரணம். அயல்மொழி எல்லாம் அண்டையில் கண்ணெதிர் வியக்கு முறையில் மேன்மை பெற்றன. என்ன முயற்சி, எத்தனை ஆர்வம்! இன்ன வண்ணம் இருக்கையில் நம்மவர் தமிழிடம் காட்டும் தயவு போதுமா? தமிழ்தாய் பூசை போதுமா? சாற்றுக. தமிழ் பொருளெல்லாம் தமிழுக்கு தந்தார், தமிழை உயர்த்தினார், தாமுயர் உற்றார் என்ற சொல் நாட்டினால் இறை இரவா நற்புகழ் நன்று வாய்ந்திடும் என்ற நடுக்கமோ? தமிழின் தொண்டு தரித்திர வயிற்றுக்கு அமிழம் அன்றோ அண்ணன்மாரே. இந்த தமிழை வந்து பிழைப்ப எடுத்தவங்களுக்கு கூட ஒரு அழகான ஒரு வழி கொடுத்திருக்கிறாரு. ஆவண தமிழுக்கு காட்டுதல் சிறிதே, ஈவது சிறிதே, இன்ப மொழிக்கு வருத்த சேரி இதொன்று போதுமா? ஒருவர் ஒன்று தமிழ் நலம் முன்னி இயற்ற வந்திடில் இடையூறு போல ஏற்ற முன் வருவதை என்ன என்பது. சேர்ந்து தொன்றாட்டுதல் சிறப்பா அன்றி காய்ந்தும் முணுத்து கசந்தும் கலகம் செய்தும் பிரிதல் சிறப்பா செப்புக. குள்ள நெஞ்சினர் கொடுமை செய்வதை தெல்லிய நெஞ்சினர் தீர்த்தும் தமிழில் அன்பிலா தமிழில் அன்பிலா தமிழரை அன்பில் தோய்த்தும் என்பதால் ஒழுந்த தீந்தமிழ் சுடரை வானிடை எழுமோர் வன்மை சுடராய் செய்ய முன் வருக தமிழரே உய்ய நம்மவர்க்கு குருதனை அஃதே அப்படின்னு ஒரு தமிழ் தொண்டு பாடல்.
சுவாரஸ்யமா அனைவருக்கும் முத்தான முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பாடலோடு பூவரசன் தம்பி, நீங்க தயாரா இருக்கீங்களா? இந்த நாள் ஐநா முன்னிட்டு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், தயாரா இருக்கு.
ஆஹ் இளைஞர்.